Hello guys, welcome to Cricket Thakavalgal. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கேவின் முன்னாள் வீரர் duplessis அவர்கள் T10 Abu Dhabi லீக்ல வந்து சும்மா வேற மாதிரி வேற மாதிரி பண்ணியிருக்காரு. சும்மா என்ன டைவுங்க, சும்மா மைதானத்தை சுற்றி சுற்றி அடிக்கிறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் எப்படி விழுந்திருக்காருங்கன்னு பாருங்க, வேற மாதிரி இருந்திருக்கு. அந்த மைதானத்திலே சும்மா அலற விட்டுருக்காரு. பால் பாய் அவர்கள் வந்து பால் எடுக்கிறதுக்காக பவுண்டரியில் வந்தார். duplessis வந்து பவுண்டரி சேவ் பண்ணுறதுக்காக வேகமாக போனாருங்க. வேகமாக போய் அவருடைய ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியாம டபிள்யூடபிள்யூல எப்படி தூக்கி போட்டு அடிப்பாங்களோ அதே மாதிரி அந்த பால் பாய் அவர் தூக்க duplessis அவர் மேலே விழுந்து அப்படி பின்னாடி போக சும்மா ஃபன்னாக வந்து கலக்கிட்டாங்க. மைதானத்திலே சும்மா வேற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி duplessis அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் உளுந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய இன்ஜுரி வந்து அவருக்கு எதுவுமே ஆகலை. ஸோ அவர் வந்து இன்னமும் தரமாக ஃபிட் அப்படியே இருக்காரு. ஸோ 40 வயசு ஆனாலும் அந்த ஸ்டைலும் அந்த கேமும் குறையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்ம டியூப்ளசிஸ்க்கும் சும்மா சும்மா மாசாக இருக்காரு. என்ன வயசு ஆனாலுமே சரி, நமக்கு எப்பயுமே அந்த 20 வயசுன்றது 20 வயசு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி காட்டியிருக்காரு duplessis அவர்கள். ஸோ இந்த சீசன் பார்த்தீங்கன்னா டிசி அணி வந்து 2025 மெகா ஆக்ஷனில் வந்து அவர் எடுத்திருக்காங்க. ஸோ டிசி அணியிலிருந்து அவர் என்ன பண்ண போறாரு? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆர்சிபியில் வந்து 2 ஆண்டுமே வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்துமே ஆர்சிபி வந்து அவர் ரிட்டர்ன் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ இப்போ டிசி வந்து அடிப்படை விலைக்கு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த சீசனில் வந்து டெல்லி அணிக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்க போகுது. ஸோ அவர் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா T20 லீக்லாம் சும்மா கலக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அடுத்தது ஐபிஎல்ல கலக்கிறதுக்கு ரெடியாக இருக்க போறாரு. ஸோ அவருடைய ஃபீல்டிங் எல்லாம் சும்மா அசாத்தியமாக யாராலையுமே அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. சென்னை அணிக்காக அவ்வளவு கேட்சுகளை வந்து பறந்து பறந்து பிடிச்சிருக்காரு. ஸோ அவரை எப்பயுமே வந்து யாராலையுமே அசைக்க முடியாதுங்க. ஸோ duplessis அவர்கள் அபுதாபி T20 லீக்ல வந்து இப்படி ஒரு சம்பவம் வந்து செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச சம்பவத்தை பற்றியும் அவர் வந்து அந்த டைவ் அடிச்சதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.